சென்னை பெரம்பூரில் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சியின் அலுவலகத்தில் கூடுதல் ஆணையர்கள் சுதாகர் மற்றும் அஸ்ரா கார்க் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முரளி, சொல்லுங்க, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவத்தை தொடர்ந்து அவருடைய கட்சி அலுவலகத்துல தற்போது ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வானது எப்போது தொடங்கப்பட்டது? இன்னும் வேறு எங்கெங்கெல்லாம் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார்கள்? யார் யாரெல்லாம் விசாரணை வளையத்திற்குள் வர இருக்கிறார்கள்?
நிச்சயமாக தமிழகத்துடைய பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று எட்டு பேர் கொண்ட கும்பலால் சரமாரியாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் அவருடைய பெரம்பூர் இருக்கக்கூடிய அவருடைய வீடு, அலுவலகம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது நேற்று சென்னை பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோவில் தெருவை சேர்ந்தவர் இந்த ஆம்ஸ்ட்ராங். வழக்கறிஞரான இவர் பகுஜன் சமாஜ் கட்சியில் தமிழக தலைவராக பதவி வகித்து வருகிறார். ஆம்ஸ்ட்ராங் அயனாவரம் பகுதியில் தற்போது குடியிருந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் வேணுகோபால் சாமி கோவில் தெருவில் உள்ள தனது பழைய வீட்டை இடித்துவிட்டு புதிதாக வீடு ஒன்றை கட்டி வருவதாக அங்கு இருக்கக்கூடிய பணிகளும் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மாலை ஆம்ஸ்ட்ராங் பெரம்பூர் வேணுகோபால் சாமி கோவில் தெருவில் புதிதாக கட்டி வரும் வீட்டின் கட்டிட பணியை பார்வையிடற்காக சென்றிருக்கிறார். அப்பொழுது சுமார் ஏழு மணி அளவில் எட்டு பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் அங்கு வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் இந்த விவகாரத்தில் எட்டு நபர்களும் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ச்சியாக அண்ணா நகர் போலீசார் மற்றும் துணை ஆணையர், இணை ஆணையர் அனைவரும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன் பாலா, அதே போன்று அவருடைய கூட்டாளி ராமு, திருவேங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள் ஆகிய எட்டு பேர் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார்கள். அவர்களிடம் தொடர் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பெரம்பூரில் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் போலீசார் முழுவதுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அவருடைய இறுதி அஞ்சலை இங்க இந்த இடத்தில் வைப்பதாக அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலும் போலீசார் தொடர்ச்சியாக இந்த இடத்தில் முழுவதுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கூடுதல் ஆணையர்கள் அஸ்ரா கர்க், அதே போன்று சுதாகர் மற்றும் இணை ஆணையர் என அனைவரும் இந்த இடத்தில் நேரடியாக ஆய்வு மேற்கொண்டு என்ன தகவல்கள் செய்ய போகிறார்கள், அதே போன்று இறுதி அஞ்சலி நாளை நடத்த இருப்பதாக அவர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலும் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்த கைது சரணடைந்த எட்டு பேரிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இன்று காலை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அவருடைய பிரேத பரிசோதனையானது தொடங்கி முடிந்திருக்கிறது. மேலும் இதனை அடுத்து அவரை உடல் அவருடைய தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெரம்பூர் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தில் வைக்கப்படும் என அவருடைய உறவினர்கள் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து நாளை அஞ்சலி செலுத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தேசிய தலைவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மம் அதாவது மாயாவதி அவர்களும் வருகை தர இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட்டு இருப்பதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பெரம்பூர் பகுதியில் எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் இந்த பகுதி முழுவதுமாக, சுற்றுவட்டார பகுதி முழுவதுமாகவே போலீசார் குவிக்கப்பட்டு வருகிறார்கள்.
களத்தில் இருந்து விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முரளி.